4599க்கு நம்ம கொடுக்க பிளான் பண்ணிருக்கோம். அடுத்தது 4 GB RAM plus 64 GB RAM உள்ள Android system with reverse camera ஃப்ரீயோட 5499க்கு plan பண்ணிருக்கோம். சீட் கவர்ஸ் வந்து நம்ம ஸ்டார்டிங் வந்து ஜஸ்ட் 4999ல இருந்து ஸ்டிச்சிங் ஃபிட்டிங்கோட பண்ணி தந்துட்டு இருக்கோம். 200 watts LED bulb, 220 watts, 240 up to 350 வரைக்கும் நம்மள்ட்ட வந்து பாத்தீங்கன்னா LED headlamps இருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம இப்ப பாத்துட்டு இருக்க ஷோரூம் பாத்தீங்கன்னா ஸ்ரீ எலைட் கார் ஸ்பா. இது எங்க லொகேட் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா மாமரத்துப்பாளையம் சக்தி மெயின் ரோட்ல லொகேட் ஆயிருக்குங்க. நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஆஃபர் வந்து பாத்தீங்கன்னா ஆண்ட்ராய்ட் சிஸ்டம். ஆண்ட்ராய்ட் சிஸ்டத்துல வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 2 GB RAM, 32 GB ROM உள்ள ஆண்ட்ராய்ட் சிஸ்டம் ஜஸ்ட் 4599க்கு நம்ம கொடுக்க பிளான் பண்ணிருக்கோம். அடுத்தது 4 GB RAM plus 64 GB RAM உள்ள Android system with reverse camera ஃப்ரீயோட 5499க்கு plan பண்ணிருக்கோம். இப்போ அடுத்தது நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா சீட் கவர். சீட் கவரை பொறுத்த அளவுக்கு நம்மள்ட்ட வந்து 10 விதமான குவாலிட்டி இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா சீட் கவர்ஸ் வந்து நம்ம ஸ்டார்டிங் வந்து ஜஸ்ட் 4999ல இருந்து ஸ்டிச்சிங் ஃபிட்டிங்கோட பண்ணி தந்துட்டு இருக்கோம். நீங்க கஸ்டமைஸ் டிசைன் கொடுத்தீங்கனாலும் அதே ரேட்டுக்கு பண்ணி தரோம். ஸ்டேரிங் கிரிப் வேணும்னாலும் நம்மள்ட்ட இருக்கு. அக்சசரிஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட எல்லா பிராண்டோட ஸ்பீக்கர்ஸும் நம்மள்ட்ட அவைலபிலிட்டி இருக்கு. அது போக வந்து பாத்தீங்கன்னா அண்டர் சீட் சப் ஊஃபர்ஸ் இருக்கு. பாத்தீங்கன்னா குட்டி குட்டி பர்ஃபியூம்ஸ், அக்சசரிஸ் எல்லாமே நம்மள்ட்ட இருக்கு. ஹெட்லைட் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பவர் பண்ணி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். 200 watts LED bulb, 220 watts, 240 up to 350 வரைக்கும் நம்மள்ட்ட வந்து பாத்தீங்கன்னா LED headlamps இருக்கு. ஜஸ்ட் நீங்க வந்து பாத்தீங்கன்னா பல்ப் மட்டும் போட்டா போதும், எந்த விதமான ஒயரிங் கிட்டோ எதுவுமே பண்ண தேவையில்ல. ஹாரனை பொறுத்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கம்பெனில வர ஹாரன் வந்து பாத்தீங்கன்னா சவுண்டே பத்துறது இல்லைன்னு எல்லா கஸ்டமரும் வந்து பாத்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் சொல்றாங்க. ஸோ அதுக்காகவே வந்து பாத்தீங்கன்னா நல்லா சவுண்டபிள் ஹாரனா வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். இது நம்மள்ட்ட வந்து ஸ்டார்டிங் வந்து 599ல இருந்து ஸ்டார்டிங். இந்த ஹாரனோட சவுண்ட்ஸ் கேட்டிருப்பீங்க. இது மட்டும் இல்லாம இன்னும் விதவிதமான சவுண்ட்ல நம்மள்ட்ட வந்து பாத்தீங்கன்னா ஹாரன்ஸ் இருக்கு. அடுத்தது நம்ம பார்க்க போற அக்சசரிஸ் பாத்தீங்கன்னா ஃப்ளோர் மேட். ஃப்ளோர் மேட்டை பொறுத்த அளவுக்கு 3D மேட்டும் நம்மள்ட்ட அவைலபிலிட்டி இருக்கு. அந்த வந்து பாத்தீங்கன்னா ரெடிமேட் சைடு ஸ்டிச்சிங்கோட நூடுல்ஸ் மேட்டும் அவைலபிலிட்டி இருக்கு. இந்த நூடுல்ஸ் மேட் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 999க்கு நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இது எல்லா காருக்கும் வந்து பாத்தீங்கன்னா 5 சீட்டர் கார்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா போட்டுக்கலாம்.